பதே நமக. வணக்கம். இந்த பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துளாராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். துலாத்துக்கு பாக்கியத்தில் இருக்கார் குரு. அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் பாக்கியத்தில் குரு இருக்கிறது அதிக மேன்மை. அதான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட். அந்த இடமும் அந்த ராசியும், இவர் இவர் எந்த ராசிக்கு சொல்கிறோமோ அந்த ராசியும், எங்கே இருக்காரோ அந்த ராசியும் அது மித்திர ராசியாக இருந்தால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு இது கிடையாது. ஆனால் இதில் இருக்கிற இந்த துலாம்ங்கிறது அவருக்கு கொஞ்சம் பகைஸ்தானம் தான். அது மாதிரி இருக்க இடமும் கொஞ்சம் பகைஸ்தானம் தான். அதனால் கூட்டி கழித்து பார்த்தோம்னா எண்பது தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு உண்டான சுபபலன்கள் நல்லாயிருக்கும், நல்லா நிறைய நடக்கும். அடிப்படையாக அவர் வந்து பாக்கியத்தில் இருந்து எல்லாத்தையும் தள்ளிட்டு பார்த்தோம்னா பாக்கியத்தில் இருந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு அவருக்கு அவர் இருக்கிற இடத்துல இருந்து அந்த ஜென்ம ரா ராசியை பார்க்குறார், அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார். அந்த பூர்வ புண்ணியம் வழங்குறதுக்குரிய இடம் அது. அந்த அஞ்சாம் பார்வைங்கிறது பூர்வ புண்ணியத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடம். துலா ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்தெடுப்பில் பல, அதாவது அடிப்படையில் எந்த காரியம் தொட்டாலும் தொடங்குற நேரம் இந்த ஒரு வருஷம் ஒன்றும். ஆனால் கொஞ்சோண்டு பேருக்குன்னு சில எதிர்ப்பு, அதை மீறித்தான் இது நடக்கணும், அது செய்யும். ரொம்ப பிரயாசம், அது இது ஐயோ இப்படி ஆயிடுச்சே, நம்மளால் செய்ய முடியலையே அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் லேசாக ஒரு எதிர்ப்பு பேருக்கு இருக்கும். அதை எதிர்ப்பை தாண்டிட்டோம்னா அப்புறம் பொற்காலம்தான். சரி, இதுக்கப்புறம் அவர் தன்னுடைய மூணாம், அதாவது இந்த துலாத்துக்கு மூணாம் இடம் இடத்த தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்குறார். அது வந்து திடம், வீரம், பராக்கிரமம், தைரியம், சகோதரம், சகாயம். இந்த சகோதரர்கள் நல்லா இருக்கணும், அவர்களால் ஏற்பட நிறைய நன்மைகள் இரு உண்டாகும். இந்த இது சகாயத்தினால், வெளியாட்கள் சகாயத்தினாலையும் பல நன்மைகள் உண்டு. அது இந்த அதாவது தெரி